Welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கெலாம் பார்க்குற கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே டெம்ப்ட் ஆகிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். வேறு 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 லெவல் கலெக்ஷன்ஸ். ஏன்னா நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்கிறேன், நம்ம ஷாப்க்கு வர்ற, அதாவது சீரியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஷாப் வந்துடும், ஜாயின்ட் சாரியில் வந்துடும். ஃபுல் சாரீ அதுக்கு அடுத்து தான் வரும். அதனால தான் நீங்களே நிறைய கஸ்டமர் எங்களுக்கு சீரியல் ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க, அக்கா இந்த சாரீ உங்ககிட்ட நாங்கள் சிக்ஸ் மந்த் பிஃபோரே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது. இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். எல்லோ இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். விஷால் அந்த பிராண்ட் மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா ஆஃபரில் வந்து நிறைய பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். இதில் விஷால் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு எல்லோவில் பாந்தினி பேட்டர்ன், அந்த மெரூன் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டினியூவாக எல்லாருமே புக் பண்ணிட்டு ரொம்ப டிமாண்டாக போய்கிட்டு இருக்க ஒரு பீஸாக தான் இருக்குது. ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச் பண்ணியே ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான price two fifty only. Blue pink bandhani பேட்டர்னில் கேட்க எந்த கலர்னாலும் பாந்தினி ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. இல்லை ஒரு ப்ளூ கிரீன் டிசைன் பார்த்தீங்களா, கற்பனைக்கே எட்டாத டிசைன் தான் எல்லாமே இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு அப்பீலிங்கான எல்லோ கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பர்பாக இருக்குது. அதுலேயுமே மோஸ்ட்லி இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நார்த் ஸ்டைல் பேட்டர்ன் தான். மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு எல்லோவில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் மல்டி கலர் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. அதுலேயே அந்த ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் செக்குடு பேட்டர்ன் டிசைன்ஸ் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்னில் தான் இந்த விஷால், விபுல், லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட்லாம் எல்லா டிசைனுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ப்ளூவில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஒரு சில சாரியில் இந்த கார்னரில் அந்த த்ரெட் வரும். இது வந்து வாஷ் பண்ணால் சிங்க் ஆகிடும். ஏன்னா இது வந்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணுற பர்பஸ்க்காக அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இது வந்து எடுத்து வராது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் ஆரஞ்சு, கிரே, நல்ல ஒரு எல்லோ, இந்த காம்பினேஷனில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணுறப்ப நம்ம தனி யூனிக்காக தான் தெரியும். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான், நிறைய ப்ரொடக்ஷன் ஆகாது, கம்மியாக தான் ஆகும். அதை நம்ம பிக்கப் பண்ணிக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப யூனிக்காக தெரியும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி பர்ச்சேஸ் பண்ணுறது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. சரியான பிளட் ரெட் கலர் பார்க்குறதுக்கே பயங்கர அப்பீலிங். நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப கேட்கவா வேணும். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு க்ரீன். அதாவது நிறைய பேர் சொல்லுவோம், அக்கா க்ரீனே வேணாம், ஏகப்பட்ட க்ரீன் என்கிட்ட இருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக நான் போடுற கலரில் க்ரீன் இன்னைக்கு மட்டும் நான் வீடியோ பார்த்தீங்கன்னா பத்து க்ரீன், இன்னைக்கு மட்டும் பத்து வகையான க்ரீன் போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த க்ரீன் ரொம்ப ரொம்ப அந்த லீஃப்ல எப்படி சொல்றது, என்ன மாதிரி லீஃப்னு தெரில, கலர் சூப்பராக இருக்குது. அதுலேயும் பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப நார்த் ஸ்டைல் பேட்டர்ன் அப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு மஸ்டர்ட் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான், ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு mehndi green light yellow combination செமையா இருக்குல்ல. அதில் நல்ல ஒரு கோலங்கள் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லா ஸ்டஃப்புமே எதையுமே நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பார்க்கவுமே உங்களுக்கே தெரியும், எல்லா ஸ்டஃப்புமே ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு லீஃப் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ கிரே காம்பினேஷன்ல மெட்டீரியல் நல்ல ஒரு லைட் க்ரஷ் பேட்டர்ன் அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல்ல மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வேற லெவல்ல இருக்குல்ல. நல்ல ஒரு பிங்க் கிரீன் காம்பினேஷன் வர்றப்ப அல்டிமேட். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி. நல்ல ஒரு ப்ளூ கிரீன் எல்லோ அதுலேயும் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்களா, கற்பனைக்கே எட்டாத டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எதனாலும் ஈஸியாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சாரீ அனுப்புறப்ப தயவு செஞ்சு ஒரு சாரீ ரெண்டு சாரீ அனுப்பாதீங்க, நாலஞ்சு சாரீ அனுப்பி எது எது அவைலபிள்னு கேளுங்க. ஒரு சாரீ அனுப்புனா சோல்ட் அவுட், இன்னொன்று அனுப்புவீங்க சோல்ட் அவுட், இன்னொன்னே அனுப்புவீங்க சோல்ட் அவுட். அக்கா என்னக்கா எந்த சாரியுமே இல்லையாக்கா அப்படின்னு வேற கேட்குறீங்க. நாலஞ்சு சாரீ அனுப்புனீங்க, ஏன்னா நீங்களும் ரொம்ப சங்கடப்படுறீங்க, எங்களுக்கும் சொல்றதுக்கும் சங்கடமா இருக்கு. ஏன்னா டிமாண்டான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்ல வச்சிருக்கோம். அதனால ஃபாஸ்ட்டாக எல்லாமே புக் ஆகிடும். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ஒரு டர்ட்டி கிரே, இந்த டர்ட்டி கிரேக்கே நம்ம ஷாப்ல தனி ஒரு டிமாண்ட் தான். ஃபர்ஸ்ட் புக் ஆகுது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் புக் ஆகுது. ஆல் ஓவர் ஃப்ளால் ஃப்ளாரல் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு, ஒரு விதமான பிங்க் கலர் காம்பினேஷன் செமையா இருக்கு. எல்லாமே நார்த் ஸ்டைல் பேட்டர்ன் தான். இதோட price two fifty only. Green leaf green combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு காந்தா வீவிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு மேங்கோ எல்லோ செமையா இருக்கு. அதுல light pink, dark pink, இன்னும் டார்க் பிங்க். அந்த பிங்க் ஃபேமிலி எல்லாமே வந்திருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two fifty only. Sandal floral pattern வந்து இந்த பார்டர்ல அந்த காந்தா வீவிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ரெட் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் பாத்தீங்களா? டிசைன் டிஃப்ரெண்டா இருக்குல்ல? இதோட பிரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு radium green, dark green, pink, blue combination செமையா இருக்கு. இதுவுமே நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா இருக்கு. எந்த சாரியை பார்த்தாலும் இதை வியர் பண்ணுவோமா, அதை வியர் பண்ணுவோமான்னு தான் இருக்கும். ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே செம. இதோட price two fifty only. Green, pinkish red design பார்த்தீங்களா? இந்த ஜிக்ஸாக், இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் ரெட்ல எப்படி, கிரீன்ல எப்படி அழகா இருக்குல்ல? இதோட price two fifty only. Lavender, லாவெண்டர்னு இதுதான் அந்த கத்தரிப்பூ கலர் சொல்றாங்க இல்லையா, அந்த கலர். டபுள் சைட் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two fifty only. All over டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two fifty only. Light orange, light yellow, light pink, எல்லா கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? டபுள் சைட் நல்ல ஒரு சாட்டின்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு அந்த பாசிப்பருப்பு கிரீன், அதில் ஒரு பீகாக் கிரீன். இதுவுமே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக இருக்கிறப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெஹந்தி கிரீன். நல்ல ஒரு மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மெட்டல் சிஃபான் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஷைனாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ப்ளூ, இதில் ஒரு செக்குடு பேட்டர்ன். டார்க் ப்ளூ, இதில் ஒரு செக்குடு பேட்டர்ன். நல்லா இருக்குல்ல? டிசைன்ஸ் எல்லாமே கற்பனைக்கே எட்டாத டிசைன் தான். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு மெரூன். இந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வர்றப்ப சூப்பர்பா இருக்குல்ல? கலர் பயங்கர அப்பீலிங். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு பிங்க், செமையா இருக்கு. அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் ஃப்ளாரல் வர்றப்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன். அதுல பிரிண்டட் பேட்டர்ன் வந்து லைன்ஸ் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு வீவிங்லேயே வர மாதிரி இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு பிங்க், எல்லோ, நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன், இந்த காம்பினேஷன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வேற லெவல். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அப்பீலிங்கான சரியான ஒரு எல்லோ, அதில் புட்டா டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனா நல்ல ஒரு florals and green, pink, blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு lines pattern, floral pattern super. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு all over design, floral design வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப ரொம்ப ஒரு டிமாண்டான கலர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஆனியன் பிங்க். அந்த ஆனியன்ல செகண்ட் லேயரா ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த கலர் இது. நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃப்ளாரல் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், ப்ளூ, எல்லோ இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், நல்ல ஒரு வெந்தய கலருங்கிறது இதுதான் கரெக்டான ஒரு வெந்தய கலராக இருக்குது. அதுலேயும் ஆல் ஓவர் ஃப்ளாரல் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டீல் பேட்டர்ன், நல்ல ஒரு விப்ஜிஆர் கலர் இருக்குது. நல்ல ஒரு wine, dirty grey, orange, pink, yellow எல்லா கலர் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அந்த பட்ரோஸில் ஒரு பிங்க் வரும் இல்லையா, அந்த கலர் இது. செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு லாவெண்டர் ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. இப்போ நீங்கள் அதே சேம் சாரீ தான். இந்த மெட்டீரியல் இந்த விஷால் பிராண்டில் வந்து இது நல்ல ஒரு காட்டன் ஸ்டஃப்ல வந்திருக்கு. இந்த ஒரு பீஸ் மட்டும் காட்டன் ஸ்டஃப்ல வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.